எங்களுடைய முன்னோர்கள் அப்படி, அதான் சிவபூமி என்று சொன்னேன். இந்த சிவபூமியில் இப்படி எத்தனையோ புண்ணியமான ஆத்மாக்கள் இருக்கிறது. நாவலர் உட்பட எத்தனையோ பெரியவர்கள், அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் சிவபூமியில் மேலும் சிவபூமியாக ஓங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். பல இடங்களிலே ராவணன் 108 அல்ல 1008 எத்தனையோ சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்த புண்ணிய பூமி, சிவபூஜை செய்த புண்ணிய பூமி. எங்கும் சிவலிங்கங்கள். எந்த கோயிலே ஒரு கால் யோர் சுவாமிகள் சன்னதிக்கு போகிற போது பேச்சு கூப்பிட்டிருந்தார்கள். அவரது ரோட்டால் இறங்குற போது காரை நிப்பாட்டு இறங்கிட்டார். இறங்கி போட்டு சன்னதியை பார்த்துட்டு சொன்னார், காரை திருப்பு நான் போகிறார். ஏன் ஐயா பேச்சுக்குள்ள வந்த நீங்கள்? சன்னதியான் வாசலெல்லாம் சிவலிங்கமாக காட்சி அளிக்கிறது, சிவலிங்கத்தில் நான் என்று கால் மிதிக்கிறேன். அவ்வளோத்துக்கு எத்தனையோ புண்ணிய ஆத்மாக்களுக்கு சமாதி அடைந்த இடம். எங்களுக்கு தெரியாது, கதிராமற்ற துர்வாச முனிவற்ற ரெண்டு சமாதி தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் எத்தனையோ சமாதிகள் இருக்கு. இதெல்லாம் புண்ணிய ஆத்மாக்கள். அவர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. ஆகவே அந்த புண்ணிய ஆத்மா இந்த நாச்சியார வீட்டிலே அந்த இடத்திலே அவர் அப்படியே காட்சி கொடுக்கணும். இப்போ எனக்கு அந்த கண்ணுக்கு அந்த காட்சி இருக்கு. இப்போ எனக்கு உண்மையா இவற்றை தந்தையார் எனக்கு தெரியாது. அந்த படத்தை பார்த்துட்டு சொன்னேன். அந்த புண்ணியாத்மாவுடைய பணி ஓங்கிக் கொண்டிருக்கிற போது எனக்கு ஒரு கவலை, இந்த நாங்கள் எதையும் சாத்வீக ரீதியாக பாராயண ரீதியாக வெல்ல வேண்டும், அடாவடிக்கு போகக்கூடாது. ஆகவே பார்த்திபன் ஐயா முதல் முதல் பிரதிஷ்டை செய்த இந்த கல்லூரியில் பிரதிஷ்டை செய்த லிங்கம் எடுக்கப்பட்டது எங்களுக்கு ஒரு பெரிய மனவேதனை. அதில் ஏதோ குறைகள் இருந்தால் அதெல்லாம் போக வேண்டும். மற்றது இந்த இடம் ஒரு கருங்க.